வணக்கம். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம். மின் சிக்கனம். மின் சிக்கனம் தேவை விக்கனம். மின் சேமிப்பு மின் உற்பத்திக்கு சமம். ஐஎஸ்ஐ முத்திரையுள்ள நட்சத்திர குறியீடு கொண்ட அதிக திறனுள்ள மின்சாதனங்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். எந்த இடங்களிலும் ஒயரிங்கில் லூஸ் கனெக்ஷனை தவிர்த்திடுங்கள். சாதாரண குண்டு பல்புக்கு பதிலாக எல்இடி மற்றும் சிஎஃப்எல் பல்புகளை பயன்படுத்துங்கள். சில்க் ஒயர்களை நீண்ட தூரத்திற்கு பயன்படுத்தாதீர்கள். சூரிய ஒளி முழுமையாக கிடைக்குமாறு வீடுகளை கட்டுங்கள். அடிக்கடி மின் விளக்குகளையும் மின் சாதனங்களையும் சுத்தம் செய்யுங்கள். வோல்டேஜ் ஸ்டெபிளைசரை பயன்படுத்துங்கள். எல்இடி பல்ப் மற்றும் எல்இடி டியூப்லைட்டுகளை பயன்படுத்துங்கள். மின் விசிறிகளுக்கு எலக்ட்ரானிக் ரெகுலேட்டர் பயன்படுத்துங்கள். அறையில் யாரும் இல்லாத பொழுது மின் விளக்கு மற்றும் மின் விசிறிகளை நிறுத்திடுங்கள். ஆடம்பர விளக்குகளை பெரும்பாலும் தவிர்த்திடுங்கள். சூரிய ஒளி இருக்க மின்னொளி எதற்கு? வீடுகள் மற்றும் அனைத்து இடங்களிலும் சோலார் மின்சாரத்தை பயன்படுத்துங்கள். வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறந்து மூடாதீர்கள். சுவற்றிலிருந்து ஒன்றரை அடி தூரத்தில் அதனை வைக்கவும். ஃப்ரிட்ஜில் தண்ணீரை அடிக்கடி வெளியேற்றவும், டீஃப்ரோஸ் செய்யவும். ஏசி வீட்டில் இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு குறைவாக இயக்க வேண்டாம். சரியான அளவினை பயன்படுத்துங்கள். அறைகளை அடிக்கடி திறந்து மூடாதீர்கள். கிரைண்டரை பொறுத்தவரை கிரைண்டர் பெல்ட்டுகளை தொய்வின்றி பராமரியுங்கள். மோட்டார்களுக்கு தகுந்த அளவு கெப்பாசிட்டர்களை பயன்படுத்துங்கள். மின் பவர் சாதனங்களை மாலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை இயக்காதீர்கள். வாஷிங் மிஷினை பொறுத்தவரை வாஷிங் மிஷின் இயந்திரத்தின் முழு திறனையும் உபயோகியுங்கள். அதில் உள்ள உலர் கருவியை முடிந்தவரை தவிர்க்கவும். கம்ப்யூட்டர்களை பொறுத்தவரை தேவையில்லாத போது கம்ப்யூட்டரை நிறுத்துங்கள். ஸ்லீப் மோடில் கம்ப்யூட்டரை வைக்காதீர்கள். அது நாற்பது சதவீத மின்சாரத்தை எடுக்கும். தொழிற்சாலைகளை பொறுத்தவரை சரியான குதிரைத்திறன் கொண்ட எனர்ஜி அதிகமுள்ள ஸ்டார் ரேட்டட் மோட்டார்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். குறைந்த மற்றும் அதிக மின்னழுத்தத்தை அடிக்கடி பரிசோதியுங்கள். மும்முனைகளிலும் சரியாக பளுவினை இணைத்திடுங்கள். விவசாயத்தை பொறுத்தவரை சரியான குதிரைத்திறன் கொண்ட எனர்ஜி அதிகமுள்ள ஸ்டார் ரேட்டட் மோட்டார்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். சரியான அளவு கெப்பாசிட்டர்களை பயன்படுத்துங்கள். ரீவைண்டிங் செய்யப்பட்ட மோட்டார்களை தவிர்த்து விடுங்கள். மோட்டார் பேரிங்களுக்கு அடிக்கடி லூப்ரிகேஷன் செய்யுங்கள்.
மின்சாரம் அவசியமானது, ஆபத்தானது. அதனை சிக்கனமாகவும் நேர்மையாகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டிற்கும் நம் நாட்டிற்கும் உதவிடுங்கள். நன்றி.